சட்டமன்ற உறுப்பினர் வளர்ச்சித் திட்ட தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து எழுபத்தி ஆறு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு நியாய விலைக் கடை கட்டிடங்கள், மூன்று அங்கன்வாடி கட்டிடங்கள், நிழல் கூடைகள் மற்றும் கரும காரியம் கொட்டகையை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரா லட்சுமணன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் எழுபத்தி ஆறு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பில் புதிதாக நகர பகுதிகளில் கட்டப்பட்டிருந்த கட்டிடங்களை ஆசிரியர் நகர், எருமனந்தாங்கல், அலமேலுபுரம், வழுதரெட்டி, பெரியார் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நியாய விலைக் கடை, அங்கன்வாடி கட்டிடங்கள், பயணியர் நிழற்கூடை, கருமக்காரிய கொட்டகை உள்ளிட்டவற்றைக்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி, மேலும் ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கி மக்கள் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் விழுப்புரம் மத்திய மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், நகர செயலாளர் சர்க்கரை வெற்றிவேல், நகர்மன்ற தலைவி தமிழ்ச்செல்வி பிரபு, நகராட்சி ஆணையர், கட்சியினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.